வணக்கம். கோவை மூகாம்பிதாசனின் பணிவான வணக்கம். மல இப்போது பரபரப்பாக ஒரு செய்திகள், அதாவது விஜய் அரசியலுக்கு வருகின்றார், அரசியலில் அவர் வெற்றி பெறுவார், மக்கள் அவருக்கு ஆதரவு அளிப்பாரா, அப்படிப்பட்ட ஒரு கேள்வி என் முன் முன்வைக்கின்றார். இப்போது அவர் கட்சி ஆரம்பித்து விட்டார். இப்போது ஒரு மகாநாடு என்ற பெயரிலே பல இடங்களில் மகாநாடு நடத்துறதுக்கான ஏற்பாடுகள் வர்றாங்க. அதுக்கு சில ஜோதிடர்களிடம் அவர்கள் நேரம் கேட்கின்றார்கள். அவர்களும் பல நேரங்களை அதற்கு ஒதுக்கி அது சரியாக இதுவரைக்கும் முடிவாகவும் இல்லை. அது ஒரு பக்கம் இருக்க, பொதுவாக அரசியலிலேயே வர வேண்டும் என்றால் அதற்கான கிரக நிலைகள் ஒன்று வேண்டும். விஜய் ஜாதகம் எனக்கு நன்றாகவே தெரியும். அவர் என்ன ராசியிலே பிறந்திருக்கிறார், எந்த தேதியிலே பிறந்திருக்கிறார், எங்கு பிறந்திருக்கிறார், அவருக்கு இப்போது நடப்பது என்ன திசை, எப்படி நடிகரானார். பொதுவாக வந்து ஒருத்தன் பிரபலமான நடிகை பாய் கோடி கோடியாக சம்பாதிக்கணும் அப்படின்னா புதன் சுக்கிரன் தான் வலுவாக இருக்கணும். அது அது அவருக்கு இருக்குது, நிறைய சம்பாதிச்சிருக்காரு, அதில் சந்தோஷம்தான். ஆனால் இப்போ அவர் போகிற பாதை இருக்குது பாருங்க, அந்த பாதையில் சில நெருடல்கள் உண்டு. நான் என்னையை பொறுத்த வரைக்கும் அவர் கட்சி ஆரம்பித்தார் பார்த்தீங்களா, முத முதல்ல ஆரம்பித்தார் பாருங்க, அதிலே சில தவறுகள் உண்டு. அவர் ஜாதகப்படி, மற்ற பொது ஜாதகம் நான் சொல்லலை, அவர் பிறந்த தேதி, அவருடைய ஜாதகம், அன்றைய கிரகநிலை, இதெல்லாம் பார்க்கும்போது கட்சி தொடங்கியதே அதிலே சில தவறுகள் உண்டு. அதை நான் சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். இரண்டாவதாக, இப்போது மகாநாடு நடத்துவதற்கும் இப்போ சில இடையூறுகள் அங்கே வந்துக்கிட்டே இருக்குது. அந்த இடையூறுகளை அது எப்படி சரி பண்ணணும், அது எந்த கோணத்தில் இவருடைய ஜாதக ரீதியாக அவர் முன்னேற்ற பாதையில் கொண்டு செல்லலாம். இப்போ என்னென்னா, ஏருக்கு மாறான சூழ்நிலையில் தான் அவருடைய ஜாதகத்தில் அவங்களுக்கு நாள் குறிக்கிறாங்க, நட்சத்திரம் குறிக்கிறாங்க. இவருடைய ஜாதக ரீதியாக இப்போது திசை என்ன நடக்கிறது, புத்தி என்ன நடக்கிறது, இவருக்கு என்ன அந்தரம் நடந்து கொண்டிருக்கிறது, இவருடைய பஞ்சபட்சி என்ன, இப்படி எல்லாத்தையும் கவனித்து அந்த வினாடியில் இவர் மற்றவங்கெல்லாம் பேச ஆரம்பிக்க பேசி முடித்தோடனே கடைசியாக இவருடைய பேச்சுகள் அங்கே ஆரம்பிக்கணும். இதெல்லாம் வந்து ஆரம்பத்தில் இது அரசியல் என்பது ஒரு பொண்ணு பார்க்குற படலை மாதிரி. முதல்ல அந்த பொண்ணு யார், பொண்ணு அப்பா அம்மா யார், இதெல்லாம் பார்த்து அந்த பொண்ணு எப்படிப்பட்டவள் எல்லாத்தையும் தகுதி பார்க்குறோம் இல்லையா, பார்த்து என்ன பண்ணுறோம், கடைசியாக மாப்பிள்ளை விட்டாரும் பொண்ணு விட்டாரும் சேர்ந்து ஒரு நல்ல முகூர்த்தத்தை பார்க்கணும்னு ஒரு நல்ல அறிவுள்ள ஒரு ஜோசியர்கிட்ட போய் அவர் பார்ப்பார். சில ஜோதிடர்கள் என்ன பண்ணுவாங்க, உடனே இன்னைக்கு முகூர்த்தம் இருக்குன்னு எழுதி கொடுப்பாங்க.
இந்த தேதி இந்த பொண்ணுக்கும் மாப்பிள்ளைக்கும் சரியில்லாத தேதியாக இருக்கும். ஆனால் பஞ்சாங்கத்தில் முகூர்த்தம் இருக்கும், அதில் மாற்று கருத்தே கிடையாது. ஆனால் இந்த தேதி இந்த நட்சத்திரம் இது வந்து பொருத்தம் இல்லாமல் இருக்கும். அதனால தான் சில கல்யாணங்கள் பிரச்சனைகளில் முடிகிறது. அது மாதிரி இது வந்து அரசியல், ஒரு நாட்டை ஆளக்கூடிய ஒரு விஷயம் இது, மக்களெல்லாம் சேர்றது, இது பொதுஜன வசீகரம் என்று பெயர் இதுக்கு. இதில் ஒழுங்கான முறையில் நீங்கள் சரியான பாதையில் கொண்டு செல்லாமல் சென்றால் அது தோல்வியை த தழுவ வேண்டிய ஒரு கட்டாயம் வந்துடும். நீங்கள் ஆரம்பித்த டயத்தில் இருந்தே நான் ஆரம்பிச்சு சொல்கிறேன், நான் பார்த்து கவனிச்சுக்கிட்டே இருக்கேன். நீங்கள் எப்போ ஆரம்பிக்கிறீங்க, அப்போ ஆரம்பிக்கிற நேரத்தில் உங்களுடைய காலகட்டம் எப்படி இருந்துச்சு எல்லாம் நான் கவனிச்சுக்கிட்டு இருக்கேன். இப்போ நீங்கள் ஆரம்பிக்கிறதுக்காக பல இன்னல்கள் இருக்குது. இப்போ கிரக நிலைகள், உங்களுடைய கிரக நிலைகளில் சில சிக்கல்கள் இயற்கையாகவே இருக்குது. ஜோதிடர்கள் ஆயிரம் பேர் ஆயிரம் சொல்லுவாங்க. ஏன்னா நீங்கள் பணம் நிறைய வச்சுருக்கீங்க, பணம் நிறைய கொடுக்குறது உங்களை ஓஹோ ஆகோன்னு தான் பேசுவாங்க. நடிகர் விஜயா, விஜயை பார்த்துட்டார் ஜோசியர் அப்படின்னோடனே நீங்களும் இது எல்லாரும் மயங்கிடுவாங்க, எல்லாரும் மயக்கம் வரும். எங்கள் மாதிரி ஜோசியர் நான் அதுக்காக நடிகர்களுக்காக நாங்கள் மயங்க வேண்டிய அவசியம் இல்லை. ஜோதிடம் உண்மை, ஜோதிடத்தின்படி தான் இந்த உலகம் நடக்கும், ஜோதிடப்படி தான் இந்த இந்த உலகமே இயங்க இயங்குகின்றது என்பதை வலியுறுத்துவதற்கு தான் இவ்வளவு சொல்கிறோம். நீங்கள் நடிக்க நடிக்கணும்னு நினைக்கிறீங்க, நடிச்சிங்க, மா அதாவது நாட்டை ஆளணும்னு ஒரு எண்ணம் வருது, சந்தோஷம். ஆனால் நீங்கள் போகும் பாதை சரியில்லை, நீங்கள் எடுக்கும் நேரம் சரியில்லை, நீங்கள் குறித்திருக்கும் நேரம் சரியில்லை. இதை மாற்றி அமைத்தால் உங்களுக்கு வெற்றி வாய்ப்பு உண்டு என்பதை நான் நன்றாக தெளிவாக தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம். கோவை மோகன்தாஸ்.